இன்றைக்கான எபிசோடில் பரிகாரம் பண்ணுறதுக்காண்டி அவங்கவுங்க கொண்டு வந்த முளைப்பாரியை தூக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்மணி தூக்க வேண்டிய முளைப்பாரி கீழே விழுந்து உடஞ்சி போயிடுது. கோயிலுக்கு இந்த மாதிரி லேட்டாக வந்து எப்படி தான் அவசரமாக நடக்கும் அப்படின்ற மாதிரி பக்கத்தில் அவங்க பேசவும் பூசாரி பேசாமல் இருங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இளமதி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கண்மணி கிட்ட இளமதியோட முளைப்பாரி இதை நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ, அதெல்லாம் ஒன்று வேணாம், அதெல்லாம் தப்பு, இது உன் வேண்டுதலுக்காண்டி பண்ணது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பரவாயில்ல, அதனால் என்ன கொண்டு போ, நீங்கள் இப்போ தான் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு நல்லபடியாக குழந்தை தூக்கணும்னா இதை நீ எடுத்துகிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்மணி வேணாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்பு பார்த்தீங்கன்னா எனக்கு சங்கடமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன நான் தங்கச்சி கொடுத்தா வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லவும், சரி நீ வாங்கி கண்மணி, அப்புறம் அவள் கஷ்டப்படுவா வருத்தப்படுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்மணி அதை வாங்கிக்கிறாங்க. ஆனால் அந்த பரமனுக்கு அவங்க அம்மாவுக்கும் சுத்தமாக விருப்பமே இல்லை. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இளமதியோட அம்மா வேண்டிக்கிறாங்க. பரமனுக்கும் இளமதிக்கு சீக்கிரம் நடத்தும் இந்த வேண்டுதல் செஞ்சோம், அந்த வேண்டுதல் தள்ளி போதே அப்படின்ற மாதிரி வருத்தப்படுறாங்க. ஆனால் கண்மணி பார்த்தீங்கன்னா இளமதியோட முளைப்பாரி வாங்கி நல்லபடியாக கொண்டு போகிறாங்க.